Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு 1 கொரிந்தியர் 12:27 பார்க்குறோம். அம்மா, நீங்கள் தான் கிறிஸ்துவின் சரீரம் அப்படின்னு பவுல் சொல்கிறாங்க. அந்த சபை, கொரிந்து சபைக்கு இந்த லெட்டர் எழுதுறாங்க. கிறிஸ்துவோடைய சரீரம்ன்றாங்க. ஏன் இயேசுவுக்கு உடம்பு இல்லையா? இருந்துச்சு, ஆனால் இப்போ பூமியில் இல்லை. அவர் மனித உடம்போடு தான் அவர் பரலோகத்தில் போய் உட்கார்ந்துட்டாரு. அதனால் நீங்கள் தான் கிறிஸ்துவின் சரீரம் அப்படின்றாங்க. எல்லாம் தனித்தனியே அவயங்களுமாயும் இருக்கிறீர்கள். எல்லாம் ஒவ்வொரு அவயம். யாருடைய அவயம்? இயேசுவுடைய அவயம், இயேசுவுடைய உடல் உறுப்புகள்ங்க. அவ்வளோதாங்க. சபையில் உள்ள, கொரிந்து சபையில் உள்ளவங்களை பார்த்து சொல்கிறாங்க, நம்மளையும் பார்த்து தான் சொல்கிறாங்க. எல்லாம் தனித்தனி உறுப்புகள், இயேசுவுடைய உறுப்புகள் தான் நம்ம. அவர் என்ன சொல்கிறாரோ அதை படி தான் நம்ம செய்துட்ருக்கோம். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் இருந்தீங்கன்னா அதுபடி தான் செய்துட்ருக்கீங்க. அவர் கயிறு கட்டி இயக்குறார். பொம்மலாட்டம்லாம் பார்க்குறீங்களா? அப்போ அந்த பொம்மலாட்டத்தில் பொம்மைங்க வந்து ஸ்டேஜில் இருக்குங்க. பின்னாடி அதை இயக்கிக்கிறவர் இருந்து அந்த பொம்மையை என்ன மாதிரி செய்யணுமோ அந்த பொம்மை இவர் வந்து என்ன பண்ணுவார், ஆட்டி படைப்பார். அது மாதிரி தான் தேவன் நம்மை அவயமாக கொண்டு அவர் என்ன செய்யணுமோ செய்திருவார். சரிங்களா? அதனால் சபையில் இருக்கிற அத்தனை பேரையும் வச்சு தான் அவர் செயல்படுவார். ஓகேங்களாங்க? நீங்கள் 28வது வசனம் பாருங்கள். ரேங்க்கு கொடுக்குறாரு. இந்த ப்ராக்ரஸ் கார்டெலாம் கொடுப்பாங்கள்ல பிடிஎம் வச்சு, அதே மாதிரி தான் உங்களுக்கு ரேங்க் போட்டிருக்காருங்க. ஃபஸ்ட் ரேங்க் யாருன்னா சபையில் அப்போஸ்தலர்கள். யாருங்க இந்த அப்போஸ்தலர்கள்? எனக்கு இந்த பேரை கேட்டாலே பயங்கர டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கடினமாக இருக்கே. அப்போஸ்தலர்கள்னால் யார்? அது வந்து கிரேக்க சொல்லுங்க, அப்போஸ்டோலோஸ். அப்போஸ்டோலோஸ்ன்றது ஒரு கிரேக்க அது சொல்லு. அந்த சொல்லேருந்து வந்தது தான் அப்போஸ்தலர். அப்போஸ்தலர், இந்த அப்போஸ்டோலோஸ்னால் என்ன அர்த்தம்னா அனுப்பப்பட்டவர், இல்லைன்னா தூதர். அது கூட இப்போ நம்மளுக்கு புரியலல்ல. மிஷினரிங்க, அவ்வளோதான். அப்போ சபையில் முதலாவது யாரை வைக்கிறாரு? மிஷினரியை தான் வைக்கிறாரு. அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ரேங்குங்க. செகண்ட் ரேங்க் யார் கொடுக்குறாருன்னா, அதுக்கு முன்னாடி ஏன் இவங்களுக்கு ஃபஸ்ட் ரேங்க் கொடுக்குறாருன்னு நம்ம பார்க்கலாமா? அப்போஸ்தலர்களுக்கு, அதாவது மிஷினரிகளுக்கு ஏன் அவர் ஃபஸ்ட் ரேங்க் கொடுக்கணும்? பழைய ஏற்பாடில் எங்கேயாவது அப்போஸ்தலர் என்ற ஒரு பெயர் இருக்காங்க? எல்லாம் தீர்க்கதரிசிங்க தான். எலியா ஒரு தீர்க்கதரிசி, எலிசா ஒரு தீர்க்கதரிசி, மோசே ஒரு தீர்க்கதரிசி, எல்லாம் தீர்க்கதரிசி தான். இல்லை, நிறைய தீர்க்கதரிசிகள், ஏசாயா, எரேமியா அப்படின்னு நிறைய தீர்க்கதரிசிகள். ஆனாலும் இந்த அப்போஸ்தலர்கள் அவங்கள விட இவங்க தான் ஹை லெவல்.
அதுதான் ஃபஸ்ட் ரேங்க் போட்டார். ஏன் ஃபஸ்ட் ரேங்க் போடணும்? காரணம் என்ன? காரணம் என்ன? அவங்க தான் போகணும். ஏதோ ஒரு ஊரில் ஏசுனா யாருன்னே தெரியாத இடத்துல இவங்க போய் நிற்பாங்க. அவங்க உயிரை துச்சமாக எண்ணி அங்கே போய் நின்று இயேசுவை பரப்புவாங்க. இயேசுவை பற்றி சொல்லி யாரோ ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டால் அவங்கள சபை என்று ஒன்று நிறுவி ஒரு பாஸ்டரை போட்டு வச்சுட்டு வருவாங்க. புரியுதாங்க? அப்போஸ்தலர்கள். அதனால தான் மிஷினரிங்க தான் யார்? அப்போஸ்தலர்கள். ஏன் ஃபஸ்ட் ரேங்க் கொடுக்குறாரு புரியுதாங்க? கொடுக்க வேண்டியதான், கரெக்டாக கொடுத்துருக்காரு. தேவன் கொடுத்தாருன்னா அந்த கரெக்டானது தான், கரெக்டான ரேங்க் தான். பழைய ஏற்பாடில் இந்த அப்போஸ்தலர்கள் என்று யாருமே கிடையாது. புதிய ஏற்பாட்டில் தான் இந்த அப்போஸ்தலர் என்ற ஒரு பதவி வந்துச்சு. அந்த ஒரு கொடுத்தார் மிஷினரி அப்படின்னு. அதனால் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ரேங்க். செகண்டு, நீங்கள் 28வது வசனம் பாருங்கள், 1 கொரிந்தியர் 12:28. இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும், தீர்க்கதரிசி செகண்ட் ரேங்க் யாருக்கு போட்டிருக்காங்க? தீர்க்கதரிசனம் வரம் இருக்கா உங்களுக்கு? செயல்பாடுதாங்க. பரிசுத்தாவி பெற்றுக்கொண்டீங்கன்னா வரங்களை கேட்டு வாங்கிக்கலாம் ஏசப்பா கிட்ட இருந்து. ஓகேங்களா? பரிசுத்தாவி பெறலைன்னா பரிசுத்தாவி பெற்றுக்கோங்க. தீர்க்க தரிசன வரங்கள் இருக்கிறவங்க வந்து சபையோடைய வாயுங்க. சபைக்கு வாயாக இயேசு தான் கர்த்தருடைய வாயாக இருப்பாங்க. அவங்க கர்த்தர் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து அவங்க மூலமாக பேசுவார். அவர் பேசணும்ல, அதுக்கு இவங்க மூலமாக செயல்படுவார். அதனால் செகண்ட் ரேங்க் தீர்க்கதரிசிகளுக்கு. மூன்றாவது போதகர்கள். பைபிளை டீச் பண்ணோம்ல, இல்லைன்னா நம்மளுக்கு பைபிள் புரியுமாங்க? பைபிள் வந்து இந்த போதகர்கள் என்ன பண்ணுவாங்க? போதிப்பாங்க. அதுக்கப்புறம் பின்பு ஃபஸ்ட்டு 3 ரேங்க் தான் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் அற்புதங்கள், பின்பு குணமாக்கும் வரங்கள், ஊழியங்களையும் ஆளுகைகளையும் பலவித பாஷைகளையும் ஏற்படுத்தினார். இப்படி தான் சபையை அவர் நியமித்தார். புதிய ஏற்பாட்டு சபை இப்படி தான் அவர் வந்து நியமித்தார். சரிங்களாங்க? 29வது வசனத்தில் பாருங்களேன். எல்லாரும் வந்து அப்போஸ்தலர்கள், எல்லாரும் மிஷினரிகள் கிடையாது அப்படின்றாங்க. எல்லாரும் தீர்க்கதரிசிகளா? எல்லாரும் அற்புதங்களை செய்கிறவர்களா? 30வது வசனம் பாருங்க. எல்லாரும் குணமாக்கும் வரங்களை உடையவர்களா? இப்படின்னு எல்லாருக்குமே ஒவ்வொரு வரம் இருக்கிற வரமே இருக்காது, தனித்தனி வரம் இருக்கும். அதனால் முக்கியமான வரங்களை நாடுங்கள் என்று பவுல் சொல்கிறாங்க. இந்த சபையை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, மோட்டிவேட் பண்ணுறாங்க. அப்பா வரங்களை கேட்டு வாங்குங்கப்பா. ஃபஸ்ட்டு பரிசுத்தாவி பெற்றுக்கிட்டாங்க போல் அந்த சபை நல்லா.
வரங்களை கேளுங்க, வரங்களை கேளுங்க, லெட்டரில் லெட்டராக எழுதுகிறாங்க. வரங்களை கேட்டு வாங்குங்க, வரங்களை கேட்டு வாங்குங்க. நல்லா இருக்குல்ல? பவுல் மாதிரி ஒரு சூப்பர், அவங்களும் அப்போஸ்தலர் தான். அந்த சபைக்கு ஒரு போதகரை போட்டுட்டு போயிட்டாங்க இல்லை, அவங்க ஒரு அப்போஸ்தலர், அதாவது ஒரு மிஷினரி தான் நம்ம பவுல். அவங்க வந்து முக்கியமான வரங்களை நாடுங்கள் லெட்டர் சபை விசுவாசிகளுக்கு, அப்போ தான் அவங்க போய் ப்ரேயர் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு லெட்டர் எழுதுனாங்க. இன்னும் அதிக மேன்மையான வழியை உங்களுக்கு காண்பிக்கிறேன், மேன்மையான வழியை காண்பிக்கிறேன் இன்னும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மேன்மையான வழி என்ன? அடுத்த அதிகாரம் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.